ரொம்ப டயர்டாக போலக்குது குழந்தை. இன்னைக்கு தான் நிம்மதியாக தூங்குறான். என்ன அவங்க ஓனர் ஃபோன் பண்ணுறாங்க? பா பா, ஓனர் ஃபோன் பண்ணுறாரு பாருப்பா, எதனா அவசரமாக இருக்க போகுது பாருப்பா.
ஆ என்னம்மா? ஆ சொல்லுங்க ஓனர்.
யோ, வேலைக்கு வர்ற எண்ணம் இருக்கா இல்லையா? கிறிஸ்மஸ் லீவ் தான் முடிஞ்சிச்சுல, அப்புறம் என்ன Newyear வரைக்கும் வீட்லயே இருப்பியா என்ன?
இல்லை இல்லை ஓனர், நாளைக்கு காலைல நான் 4 மணிக்கெலாம் வந்துடுவேன் ஓனர். ஓனர் கையில் சுத்தமாக காசு இல்லை, ஒரு 500 ரூபாய் அனுப்பிவிட்றீங்களா?
அனுப்பு தொலைகிறேன்.
சரிங்க ஓனர், நான் கரெக்டாக வந்துடுறேன்.
இவன் வரலன்னா நாளைக்கு வேலையே கெட்டுரும். காசு அனுப்பிட்டோன்னு சொல்லி தொலைவோம்.
ஹலோ சொல்லுங்க ஓனர். ஓனர், ஏரோப்ளேனில் ஃப்ரண்ட் டயர் பஞ்சர் ஆயிடுச்சு ஓனர்.
ஆ, இதுக்காடா 500 ரூபாய் கேட்டேன்?
மம்மி எதுவும் சொல்லாத.
எப்பா ஓனரு, அவன் பொங்கல் வரைக்கும் வரமாட்டான்பா.
பெத்து எடுத்தவதான் என்னையும் தத்து கொடுத்து புட்டா.
முடியாது.